உங்கள எல்லாரும் பரியாசம் பண்ணி ரொம்ப கேலி பண்றாங்களா? உங்களோட சூழ்நிலை நிமித்தமாகவும், உங்களோட கஷ்டங்கள் நிமித்தமாகவும், உங்களோட அப்பியரன்ஸ் ஆர் ஏதாவது ஒண்ண வச்சு எப்பவுமே பரியாசம் பண்ணி, கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்களா? அது உங்க மனசுக்கு ரொம்பவே பாரமா இருக்கா? யோபு பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, என் சிநேகிதர் என்னை பரியாசம் செய்கிறார்கள். என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறதுன்னு சொல்லி யோபுவின் புஸ்தகத்துல நம்மளால படிக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல யோபு இருக்கும்போது, யோபு கர்த்தரை நோக்கி அமர்ந்திருந்தார்ல. அதே போல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்னா, எல்லாத்தையும் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரின் சமூகத்துல நம்ம அமரும் போது, சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல சொல்லியிருக்கப்படி, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன் யாராவது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு நீங்க எந்த ஒரு ரிப்ளையோ, எந்த ஒரு ஆன்சரோ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா கர்த்தர் அவர்களோட பிள்ளைகளை ஏதாவது பண்ணும்போது சும்மா இருப்பாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏற்ற நியாய தீர்ப்பு அவர் ஒரு நாள் கண்டிப்பா பண்ணுவாரு. அதனால நீங்க எதை குறிச்சு கவலைப்படாம ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை கர்த்தருக்கு எப்பவுமே ஏறெடுத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்வாரு. பைபிள்ல இன்னொன்னு அழகான வேர்ஸ் கூட இருக்குல்ல, நீங்க சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. கர்த்தர் உங்களுக்காக கண்டிப்பா யுத்தம் பண்ணி உங்க சார்பில் நின்று உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு கூறப்பட்டிருக்கு. இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் உட்கார்ந்து பேசுறாங்க அப்படின்னா, அங்க கண்டிப்பா துன்மார்க்கமான காரியங்கள் நடக்கதான் செய்யும். அங்க யாரையாவது பரியாசம் பண்றது, அது மூலமா சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி காரியங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. சோ அந்த மாதிரி காரியங்கள்ல நம்ம இன்வால்வ் ஆகாம கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து இரவும் பகலும் இதுல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னமுமே என்னை இப்படி கேலி பண்ணிட்டாங்க, என்ன இப்படி பரியாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே இருக்க போறீங்களா? ஆஹ் இன்னமுமே நீங்க இந்த மாதிரி பரியாசக்காரர்களோட உட்கார்ந்து துன்மார்க்கமான காரியங்களை செய்ய போறீங்களா? இல்ல இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிச்சு இரவும் பகலும் இதை தியானிச்சு பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் மாற போறீங்களான்னு சொல்லி நீங்களே உங்களை சிந்திச்சு பாருங்க.